ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன நாள் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். நிறைஞ்ச பஞ்சமி இருக்குது. பஞ்சமி வந்து மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நிறைய ஸ்பெஷலான விஷயங்களும் சேர்ந்துருக்கு. இந்த பஞ்சமி வந்து பார்த்திங்கன்னா நவராத்திரி டைமில் வரனால இதை வந்து லலிதா பஞ்சமின்னு சொல்லுவாங்க. ஸோ லலிதா பஞ்சமி அப்படிங்கிறனால லலிதா திரிபுர சுந்தரியை நினச்சி நம்ம செய்வோம். சந்தோஷி மாதா, வராகி அன்னை, இவங்க 3 பேர்த்தையும் நினச்சி நம்ம எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் ஒரு மடங்கு இல்லைங்க, 1000 மடங்குக்கு மேலே அது ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு பவர் வந்து இன்றைக்கி நாள் இருக்குது. ப்ளஸ் இன்னொரு விசேஷம் என்னென்னா, முருகனோட விசாக நட்சத்திரம் இருக்குது இல்லைங்களா, அதுவும் வந்து சேர்ந்துருக்கு இன்றைக்கி நாளில். அதனால் எல்லா தெய்வங்களோட அனுகிரகமும் சேர்ந்த ஒரு நாளாக வந்து இந்த லலிதா பஞ்சமி நமக்கு அமைஞ்சிருக்கு. வெள்ளிக்கிழமை நமக்கு கிடச்சிருக்கனால மிகச்சிறந்த ஒரு சுக்கிரவார பஞ்சமியாகவும் இருக்கும். ஸோ இந்த டைமில் நம்ம என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. நேற்றைய வீடியோலேயே நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுறனாலும் பண்ணுங்க. இன்றைக்கி நான் சொல்ல போகிற ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கட்டுப்பாடுகளுமே இல்லாமல் எல்லாரும் செய்யக்கூடிய வகையில் இது இருக்கும். எந்த ரூலுமே இதுக்கு இல்லை. ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுங்க. அதையும் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், சரிங்களா? அதுக்கு முன்னாடி ஒரு சிஸ்டர் வந்துட்டு சிங்கப்பூரில் இருக்க நம்மளோட சகோதரி ஒருத்தங்க அவங்க வீட்டில் இந்த நவராத்திரி டைமில் வராகி அன்னைக்கு சின்ன சின்ன விஷயம் அலங்காரமெல்லாம் பண்ணி பூஜை பண்ணியிருக்காங்க போல இருக்குது. இப்போ உங்களுக்கு நான் பிக்சரில் காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் தீபம் வச்சு வழிபாடு பண்ணியிருக்காங்க. அந்த வராகி அன்னைக்கு வந்து வளையலெல்லாம் போட்டு விட்டுருக்காங்க. அழுத்திட்டு வளையலெல்லாம் போட்டு விட்டுருக்காங்க போல இருக்குது. அந்த வளையல் போட்டு விட்டு அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா இந்த ஊதுபத்தி சாம்பிராணி புகை மாதிரி இருக்குது. அது போய் அப்படியே ஃபார்ம் ஆகி அந்த இடத்துல அம்மாவோட முகம் அப்படியே வராகினோட 2 கண், அந்த வாயெல்லாம் வந்து எக்ஸாக்டாக அவங்க உருவத்தை வந்து காமிச்சு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இருங்க நான் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், வளையல் போட்டு விட்டுருக்காங்க அம்மாவுக்கு. அந்த வளையல் கேப்பில் பாருங்கள், ஒயிட் கலரில் புகையாட்டிருக்கும். அதில் 2 கண், வாய் அப்படியே உள்ளுக்குள்ளேருந்து தலையை மட்டும் அப்படியே காட்டி எட்டி பார்த்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு உருவம் வந்து தெரியுது. இதில் நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் வேணாலும் ஜூம் பண்ண இமேஜ் உங்களுக்கு காமிக்கிறேன். அதில் பாருங்கள், எக்ஸாக்டாக உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், இதில் தெரியுது பாருங்கள், மேலே 2 கண், வாய் அப்படியே எல்லாமே நல்லா தெரியுது. உங்களுக்கும் இந்த லலிதா பஞ்சமியில் அம்மாவோட முகம் தெரியுதா, எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் நிறையா சித்தர்கள் குறிப்புகள், அனுபவபூர்வமான பல விஷயங்களும் நம்ம சொல்லிகிட்ருக்கோம். விருப்பம் இருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், சரிங்களா? இன்றைக்கி நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இன்றைக்கி நாளில் நான் சொன்ன மாதிரி லலிதா திரிபுர சுந்தரியை மறக்காதீங்க, சரிங்களா? பாலாம்பிகை அவங்களோட விஷயம் வந்து பல சித்தர்களையும் வந்து ஆட்டி படைச்சிருக்குன்னு சொல்லணும். அதாவது என்ன சொல்லலாம்னா, ஏதாவது ஒரு விஷயம் நடக்குன்னா உடனே பாலாம்பிகை கிட்ட போவாங்க. பாலா திரிபுர சுந்தரியை மனசார நினச்சி எந்த விஷயத்த கேட்டாலுமே உடனே பலிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சித்தர்கள் அதிகமாக வணங்கிய ஒரு தெய்வங்களை பாலா திரிபுர சுந்தரியும் ஒன்று. இன்னொரு விஷயம் வந்து சந்தோஷி மாதா, அவங்கள பற்றி நிறைய வீடியோக்கள் நம்ம போட்டிருக்கோம். ப்ளஸ் வராகி அன்னை, 3 பேர்த்தையும் நினச்சி இன்றைக்கி நீங்கள் வழிபாடு செய்யும் போது இவங்க 3 பேர்த்தையும் மனசில் நினச்சிக்கோங்க. மனசார நினச்சி கேட்டாலே எந்த விஷயமா இருந்தாலும் கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பாங்க. என்ன செய்யணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இதில் வந்து நம்ம சொல்லப்பட்ட ஒரு விஷயம் என்னென்னா, 2 வகை கொடுத்துருக்கேன். அதில் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் காதால் கேட்டாலே நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
ஸோ காதால் கேட்டாலே போதுன்னா உங்களுக்கு ஈஸி தானே. ஒரு பாட்டு இருக்கோ இல்லை ஒரு ஸ்லோகம் இருக்கோ, யாராவது சொல்ல கேட்கும்போது நமக்கு இன்னும் சுலபமாக இருக்கும். நம்ம சொல்கிறத விட மற்றவங்க சொல்கிறத கேட்கும்போது இன்னும் நம்ம மனசுக்குள்ளே அது இறங்கும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் லலிதா சகஸ்ரநாமம், இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை ஒரு நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டியாச்சும் கேட்குறதுங்கிறது, அதாவது நீங்கள் ஏதாவது துக்கத்தில் இருக்கீங்க, ஏதாவது ஒரு மன கஷ்டத்தில் இருக்கீங்க, என்ன பண்ண போகிறோன்னு தெரிலங்கும் போதெல்லாம் இந்த லலிதா சகஸ்ரநாமம் கேட்கும்போது அது காதால் கேட்கும் போதே ஒரு சொல்யூஷன் கிடைக்குமாமாங்க. நம்ம கர்மாக்கள் அழியும்னு சொல்லுவாங்க, பாவங்கள் சரியாகும்னு சொல்லுவாங்க. காதால் கேட்டாலே புண்ணியன்னு சொல்லப்பட்ட பல விஷயங்கள் இது ரொம்ப முக்கியமான ஒன்று. அதனால் வந்துட்டு ரொம்ப சுலபமாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் காதால் கேட்குற இந்த ஒரு விஷயத்த பண்ணலாம். நீங்கள் செல்ஃபோனில் யூடியூப்பில் பார்த்துட்டு கூட நீங்கள் இந்த லலிதா சகஸ்ரநாமம் அந்த ஆடியோ அந்த பாட்டு வந்துட்டு நீங்கள் ப்ளே பண்ணி விட்டுட்டு உங்களோட பூஜைகளை நீங்கள் செய்யலாம். மனசில் எந்த விஷயம் நடக்கணுமோ அது திடகாத்தமாக நல்லா நினச்சிக்கோங்க. கண்டிப்பாக இந்த லலிதா பஞ்சமியில் நம்ம கேட்குறது நடக்கும். அதுவும் தொடர்ந்து அந்த பஞ்சமியில் நடக்கிற அதிசயங்கிறது பல பேர்த்தையும் போய் சேர்ந்துட்டுருக்கு அப்படிங்கிறது நம்மளோட நவமூலிகைக்கு பெயர்கள் கொடுத்தவங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். நம்ம வீடியோ 5 இயர்ஸாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா தெரியும். அதனால் இந்த பஞ்சமியில் அதிசயங்கிறது நடந்தே தீரும். அதனால் இதை மனசார இதை காதில் கேட்டாலே போதும். நீங்கள் காலை நேரம் பூஜை பண்ணுறீங்கன்னா காலை நேரம் கேளுங்க. இல்லை ஈவினிங் டைம் தான் நீங்கள் பண்ணுவீங்கன்னா, ஏன்னா ஈவினிங் நேரம் தான் வந்துட்டு சுவாமியெல்லாம் கும்பிடுவீங்க நவராத்திரி டைம் அப்படிங்கிறனால. அப்போ அந்த டைமில் கூட இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை ப்ளே பண்ணி விட்டுட்டு நீங்கள் பூஜை பண்ணுங்கள். இது ஒரு விஷயம் இருக்குங்க. இன்னொரு விஷயம், ஒரு ஸ்லோகம் ஒன்று இருக்குது. இந்த ஸ்லோகத்தை வந்து எதுக்கெல்லாம் சொல்லலாம் அப்படின்னா, பல வகையான துன்பங்களை சரி பண்ணும். இன்னொன்று இக்கட்டான சூழ்நிலையில் எது இருந்தாலும் அதை சரி பண்ணக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குது. நவகிரக தோஷங்களை சரி பண்ணும், நவகிரகத்தினால வர பிரச்சனையை சரி பண்ணக்கூடிய ஒரு மந்திரம்னு சொல்லலாம். அது அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு வராகி மந்திரம். இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு ஒரு 3 வாட்டி சொன்னால் மட்டும் போதும், சரிங்களா? அதிகபட்சம்னா ரொம்பலாம் நீங்கள் சொல்ல வேணாம், வெறும் 3 வாட்டி சொன்னால் போதும். இந்த 3 வாட்டி சொல்கிறதுக்கு அதிகபட்சம் உங்களுக்கு ஒரு 5 நிமிஷம் கூட டைம் தேவைப்படாது. 2 நிமிஷத்துலேருந்து ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே தான் தேவைப்படும். வெறும் 3 வாட்டி சொன்னால் போதும். அந்த மந்திரமும் கொடுத்துருக்கு. அதை எப்படி சொல்லணுங்கிறது உங்களுக்கு சொல்லித்தரேன். அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை சாதாரணமாக டெய்லியும் நீங்கள் சொல்கிற மாதிரி சொல்லலாம். வெறும் 3 வாட்டி சொன்னால் மட்டும் போதும். ஏதாவது வெளியே போகிறோம், முக்கியமான விஷயம்லாம் நடக்கணும், எந்திரிச்சோன்னே இந்த ஸ்லோகத்தை சொல்கிறதாகட்டும், அல்லது தூங்கும்போது சொல்லிட்டு தூங்குறதாகட்டும், பல வகையிலையும் நன்மை தருங்க. எதெல்லாம் நம்ம நினைக்கிறோமோ அத்தனை விஷயத்தையும் சரி பண்ணும். அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் இது. இப்போ அந்த மந்திரம் என்னங்கிறது பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், இந்த மந்திரம் தான் கிரகா ஆவேசகரியை திரியேஸ்வரி கிரகாராஜ்யா மகாவாராகி அம்பாள் போற்றி, சரிங்களா? இந்த மந்திரம் தான் ஜஸ்ட் ஒரு 3 வாட்டி மட்டும் சொன்னால் போதும். வேறு நீங்கள் ரொம்ப அதிகமாகலாம் சொல்லணும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. 3 வாட்டி சொன்னால் போதும். இதை வந்துட்டு டெய்லியுமே நீங்கள் சொல்லிட்டு வரலாம். இந்த மந்திரத்தை சாதாரணமாக பஞ்சமி மட்டும் இல்லாமல் டெய்லியும் நீங்கள் சொல்லலாம். கோவிலுக்கு போகிற பழக்கம் இருக்குன்னா கண்டிப்பாக கோவிலில் உட்காந்து சொல்லுங்கள். ஏன்னா கோவிலில் உட்காரும் போது அதோட பவருங்கிறது ரொம்ப வேறு மாதிரியான ஒரு அதீத சக்தியை காமிக்கும். ஸோ இந்த மந்திரத்தை நீங்கள் கோவிலில் பயன்படுத்தினாலும் சொல்லலாம், வீட்லேயும் சொல்லலாம், தூங்கும்போது சொல்லலாம், சாப்பிடும்போது சொல்லலாம். எந்த டைமில் வேணாலும், எந்த சுச்சுவேஷனில் வேணாலும், எப்படி வேணாலும் இதை பயன்படுத்தலாம்.
இந்த மந்திரத்துக்கு கட்டுப்பாடுகள் எதுவுமே கிடையாது. தாராளமாக இதை நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கனால டெய்லியும் ஒரு 3 வாட்டி மட்டும் சொல்லிட்டு வாங்க. சொல்ல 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 இதோட பவர் வந்து கூடிட்டே இருக்குங்க. சில மந்திரங்களை நம்ம பயன்படுத்த படுத்த படுத்த தான் உங்களுக்கு அதோட சக்தி என்னங்கிறது காமிக்கும். நிறைய விஷயங்களை நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஏதோ ஒரு பீஸ்ஃபுல்லாக நடக்கிற மாதிரி இருக்கே, இன்றைக்கி ஏதோ நாள் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கே, என்ன காரணம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம ஸ்பெஷலாக அந்த நாளில் ஆட் பண்ணியிருப்போம். அது வந்துட்டு ஒரு வழிபாடாக இருக்கும், இல்லைன்னா ஏதாவது ஒரு நல்ல காரியம் ஏதாவது நம்ம பண்ணியிருப்போம், இல்லை நமக்கு மனசுக்கு பிடிச்சவங்கள ஒரு சந்தோஷப்படுத்திருப்போம். இப்படி ஏதாவது ஒரு விஷயத்த வந்து நம்ம ஏதாவது நல்ல விஷயம் பண்ணும்போது நம்மளே அறியாமல் அந்த சந்தோஷம் வந்து நம்ம மனசுக்குள்ளே வரும். சேம் அதே மாதிரி தான் வழிபாடுகளும் வந்துட்டு ரொம்ப மனசு திருப்தியோடு நம்ம பண்ணுறோம், ஏதாவது ஒரு விஷயத்தை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறோம், அது வித்தியாசத்தை காமிக்குதுன்னா அதெல்லாம் வந்து விடவே விடாதீங்க. கரெக்டாக அதை பிடிச்சிட்டிங்கனாலே போதும், நீங்கள் என்னென்ன விஷயமெல்லாம் நடக்கணுமோ அத்தனைக்குமே அது உதவி செய்யும் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. சரிங்களா? அதனால் இதெல்லாம் அவசியம் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மந்திரம் எல்லாம் நீங்கள் வீட்டில் வழிபாடு பண்ணும்போது ஏதாவது பிரசாதம் வச்சு ஏதாவது பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக முக்கியமான நாட்கள் ஆகட்டும், ஏதாவது உங்களுக்கு உடனே நடக்கணும் அப்படின்னா ஒரு துண்டு வெல்லம் மட்டும் வைங்க சுவாமிக்கிட்ட. எப்போவுமே நீங்கள் வேறு எது வைக்கிறீங்களோ இல்லையோ, ஒரு சின்ன துண்டு வெள்ளை கட்டி சாமிக்கிட்ட வச்சு கேளுங்க. இனிப்பான விஷயத்த நீங்கள் கொடுக்கும் போது உங்களுக்கு இனிப்பான விஷயத்த நடத்தி காமிப்பாங்க. அது வெள்ளமெல்லாம் வராகி அன்னைக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். நம்மளோட வீடியோக்களை பல இடத்துல நான் சொல்லியிருக்கேன், வெல்லம் வச்சு கேளுங்க. அதாவது சாப்பாட்டுக்கு மயங்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க, சில தெய்வங்களும் அப்படிதான். அந்த வகையில் வெல்லம் தான் வந்து வராகி அன்னைக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. சரிங்களா? சக்கரவள்ளி கிழங்கு பானகம்லாம் எப்படி பிடிக்குமோ அதுமாதிரி வெல்லம்னா பிடிக்கும். அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த வச்சு நீங்கள் கேட்கும் போது உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த மனமிறங்கி செய்வாங்க அப்படின்னு சில விஷயம் இருக்குங்க. சிம்பிளான விஷயம்தான், வேணால் ஃபாலோ பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. சரிங்களா? I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.